அண்ணா வணக்கம் நான் ஜெயகண்டம் சட்டமன்ற இருந்து வரேன் என்னுடைய பேர் கார்த்திக்னா இப்போ நான் நீங்கள் ஜனவரி மாதம் ஒன்று சொல்லியிருந்தீங்க விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு இப்போ தான் ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கு நான் டிசம்பர் மாதம் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் அண்ணனுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் கூட்டணி தொடர்பு இருக்கா அப்படி கூட்டணி இல்லை அப்படின்னா அவரை நீங்கள் எதிர்க்கிறதுக்கு என்ன மா என்ன மாதிரியான ஆயுத வச்சு எதிர்த்து நீங்கள் ஆட்சிக்கு வருவீங்கண்ணா நான் தாம் நான் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு விரும்புகிறேண்ணா அதனால் இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணும் இல்லை எப்படி இந்த ஒரு எதிரி பலகீனம் அதை வச்சு நம்ம ஜெயிக்கணும் ஒரு வீரம் களத்தில் நிற்க முடியாது நான் என்னுடைய வலிமை என்னுடைய வீரத்தை வச்சு தான் நான் போற போய் களத்தில் வெல்ல முடியும் இப்போ எங்களுடைய கோட்பாடு எங்களுடைய கொள்கை முடிவு எங்களுடைய நிலைப்பாடை வச்சு தான் நம்ம களத்தில் நிற்க முடியும் அவர் பலகீனப்படுவார் அவர் தோற்பார் அதனால் எங்களுடைய கோட்பாடு எதிரி தோற்க வேண்டும் என்பதல்ல நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் தான் எங்களுடைய கோட்பாடு இப்போ அந்த அடிப்படையில் இப்ப யார் வந்தாலும் அவங்க என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும் என்ன தத்துவத்தை வைக்கிறாங்கன்னு பார்க்கணும் இப்ப நீங்க வரும்போது ஒரு புதிய ஒரு கொடியை மாற்றிக்கொள்ளல கொடியை நீங்க அப்படியே அண்ணன் வச்சிருக்க கொடியை அப்படியே எடுத்துக்கிட்டீங்க கோட்பாட்டை முதல்ல பிறப்பு ஊக்கும் அது நான் வச்சிருக்கிறத நீங்க அப்படியே வச்சுக்கிட்டீங்க சரி அதுல நான் அதுலலாம் ஒரு இது இல்லை நீங்க வச்சுக்கிடுங்க திருப்பி பெரியாரின் வழிகாட்டின்ட்டீங்க அந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் முரண் வந்துடுது இந்த தத்துவத்துல நீங்க பாத்தீங்கன்னா பெரியாரிட்டு வந்து அடிப்படையில உடனே உலகம் போற்றி கொண்டாடுகிற ஒரு தாய்மொழி ஒரு தேசினத்தின் மொழியை ஆக சிறந்த இலக்கிய செழுமை கொண்ட ஒரு மொழியை முதன் முதலாக தோன்றிய முதன் மொழி தமிழ் முதல் மாந்தன் தமிழன்று ஆய்வறிஞர்களா நிறுவிய ஒரு இனத்தின் மொழியை அவர் சனி என்று செல்கிறார் நீங்க எல்லாரும் தெளிவாய்க்கிறோம்ல இந்த கேள்வி மூலம் எடுத்தவுடனே நீங்க என்னை பாருங்க தமிழ் சனியன் அப்படின்னு எடுத்தே சொல்லிடுற மதம் பரப்பு வந்த ஜோசப் பிஸ்கி தன் பெயரை வீரமா முனிவன்னு மாற்றிக்கிட்டு தமிழை ஆழ்ந்து கற்று தேம்பாவனின்னு ஒரு நூல் அடி கொடுத்துட்டு போறான் புரிதா அப்படிப்பட்ட ஒரு மொழியை வந்து எழுதுங்களின் கல்லறையில் நான் தமிழ் மாணவன் இங்கு உறங்கிறேன் என்று ஜி போனார் அப்படிப்பட்ட ஒரு மொழியை வந்து சனியன் சொல்லிடுவாள் காட்டு முராண்டிகளின் பாசை முட்டாள்களின் தாசை அப்படின்னு சொல்லிடுறார் அப்படின்னா என்னை என்ன சொல்றாரு இந்த மொழியை பேசுகிறவன் இவன் காட்டு முராண்டியன்னு சொல்லிடுறாரு இவன் முட்டாள்னு சொல்லிடுறவன் அடுத்து கேட்கிறாரு உன் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்கிறவங்க இந்த கேள்வியில என்ன வருதுன்னா என் தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்டா பல தேசிய மக்கள் கூடி வாழ்கிற இந்த நிலத்தில் கன்னடர் வாழ்கிறார் தெலுங்கர் வாழ்கிறார் குஜராத்தி வாழ்கிறார் பீகாரியே வாழ்கிறார் மராட்டியே வாழ்கிறார் மலையாளி வாழ்கிறார் எல்லாரும் வாழும் போது உன் தமிழின் என்ன இருக்குன்னா அப்ப கன்னடத்துல எல்லாம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா வருது அப்ப தெலுங்குல எல்லாம் இருக்கா இந்தியில எல்லாம் இருக்கா அப்படின்னு வருது இப்ப இத்தனை மொழிமொழி மக்கள் வாழ்கிற போது அந்த மக்களுக்கு முன்னாடி என் மொழியை தாழ்த்தி பேசுனா எனக்கு எப்படி வேலைக்கு இந்த தமிழ் சனின்னு சொன்னதோடு இல்லாம அதை விட்டு ஒழியுங்கள் சொல்லிருந்தாங்க அடுத்தவர் என்ன சொல்றாரு தமிழோடு கலந்து பேசு தமிழையே ஆங்கிலத்தில் எழுது வேலைக்காரியோட இங்கிலீஷில் பேசு இங்கிலீஷ படி அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் சொல்றாரு எனக்கு சமூக தொண்டு செய்ய வருகிற ஒருவனுக்கு மொழி அபிமானம் கூடாது தேசாபிமானம் கூடாது இனாபிமானம் கூடாதுன்ற மொழி இல்லை தேசம் இல்லை இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கிருந்து வரும் அதுக்கு எதிர்த்து தொண்டு செய்ய எப்படி தொண்டு செய்வீங்க கேள்வி நமக்கு எழுது மொழி அபிமானமே இல்லாத அவர் இங்கிலீஷை படிச்சுக்கிறார் அப்ப இங்கிலீஷ் அபிமானம் வந்தது தேச அபிமானமே இல்லைன்னு சொல்ற அவர் திராவிட நாடு கேட்கிறேங்கிறார் அப்ப தேசாபிமானம் இல்லாத நீங்க திராவிட நாடு ஏன் கேட்டிங்க இன அபிமானமே இல்லாத நீங்க எதுக்கு இவ்வளவு பண அபிமானம் வச்சு சேர்த்தீங்க எவ்வளவு கேள்வி இருக்குதுங்க ஒவ்வொன்னா கேட்டுக்கொண்டே போகும்போது தமிழையும் தாய்மொழியை ஒழிக்கணுங்கும் போத நமக்கு அவர் எதிரி ஆயிடுறாங்க அதுக்கப்புறம் நீ நீ எனக்கு என்ன சேவை செஞ்சு எனக்கு ஒன்றும் அது தேவையும் கிடையாது என் தாய்மொழிங்கிறது என் முகம் என் முகவரி என் உயிர் அது தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்ந்து வாழ்றான் அது உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அந்த கோட்பாட்டில் நீங்க எதை ஏற்றீர்கள் பெரியாருடைய மது ஒழிப்பா மது ஒழிப்பா ஒரு இடத்துல கண்ணுக்கு எதிராக தென்னை மரத்தை வெட்டினாருன்னு வருது தென்னை மரத்தை யாராவது வெட்டுவானா அறிவுறுக்க யாராவது வெட்டுவானா ஏன் தோப்பில் கல்லு இறக்காத அவ்வளவுதானே ஐம்பது எண்பது ஆண்டுகள் தென்னை மரத்தை ஏன்னா வெட்டி இருப்பானா அங்கேயே பது தெரிவுங்கிறது அடிவிட்டு போகுது அடுத்த ஆண்டே கல்லு திறந்து பெரியார் வைத்தார் என்று கல்வெட்டுது அடுத்த ஆண்டே எது தென்னை மரத்தை வெட்டினாருன்னு சொன்ன ஆண்டே அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு மது வேணாம்னு ஏன் சொல்ற எதுக்கு மது விலக்கி கேட்குற உலக நாடுகளில் எந்த நாட்டில் மது இல்லாம இருக்கு மது வேணாம்னு சொல்றது மது குடிக்க வேணாம்ங்கிறத கட்டி மனைவியோட படுக்க வேணாம்னு சொல்றது ஒப்பா இருக்கே அப்படின்னு பேசிருக்காரு இப்ப எந்த பெரியார் தந்தை பெரியாரா இருக்கிறது ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பிஜேபி எங்களை பாகிஸ்தானுக்கு போ உனக்கு ஓ நாடு அது சொல்லுது இவர் ஆப்கானிஸ்தானுக்கு போங்கிறாரு அண்ணன் சொல்லுங்க நான் போய் சொல்லுங்க பாருங்க ஏன் யாரும் பரவாயில்ல ஆப்கானிஸ்தானுக்கு போவோம் துருக்கப்பிலுக்கு இங்க என்ன வேலை

கிறிஸ்தவர்கள் முகமதியர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரிகள் இப்போ பார்ப்பனர்கள் நம்ம கீழா நமக்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரி இந்த நமக்கு இவனெல்லாம் எதிரி உனக்கு இந்த நமக்கு எதிரி இந்த நமக்கு யார் நமக்கு இந்த நமக்குள்ள தமிழ் புரியுதா நமக்குள்ள யாருக்காப்ப நம்மில் கீழான சாதி நம்மில் கீழானதுன்னா நீ ஒன்னில் கீழான சாதி எது நீ எப்படி சாதியை விடுதலை பெற்று வந்தா சமூக நீதியை காக்க வந்தா எங்களுக்கு வந்து நம்மில் கீழான சாதி இது எப்படி இருக்கு அம்பேத்கர் சொல்றாரு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை இது கோட்பாடா நம்மில் கீழான மக்கள் தான் இது கோட்பாடா சரி பார்ப்பன நோய் எதிரி நம்மில் கீழான மக்கள் யார் யாரு அது கேள்வி கிறிஸ்தவன் இஸ்லாமியன் எதிரி யாருக்கு எதிரி அந்த நமக்குள்ள யாருக்கா இந்த கேள்விக்கு பதில் இருக்கா உனக்கு இப்ப இதுக்கு பதில் சொன்னோம் வழிகாட்டி கொள்கை வழிகாட்டி சொன்ன முக்கியம் இப்ப நீங்க திராவிட இயக்கத்தில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் பாரு கள்ள காதல் சொல்லக்கூடாதுன்றாங்க காதல் என்னங்க கள்ளக்காதல் நல்ல காதல் அது திருமணம் கடந்த உறவு அப்படிதான் சொன்ன இந்த கோட்பாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னு நினைக்கிறேன் சேலம் மாநாட்டுல அவர் மூணாவது தீர்மானமா போல் இருக்கும் போது கணவன் இருக்கும் போது மனைவிக்கு வேற ஒரு ஆன்மகனோட விருப்பம் ஏற்பட்டார் அந்த ஆன்மகனோட போய் இணைந்து அவர் உறவு வைத்துக் வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாது குற்றமாக கருதக்கூடாது சேர்ந்து வாழ்றத குற்றமாக கருதக்கூடாது ஒரு முப்போ காலம் ஒரு சீர்திருத்தவாதி பிடிக்கலைன்னா அவரோட இருந்து ஏமா வாழாம மனமுறிவு பெற்று உனக்கு பிடித்தமான போய் வாழ்ந்துக்கங்கிறது சட்டப்படி மனமுறிவை பெற்று முற்போக்கு மாறுதல் புருஷன் இருக்கும் போதே இன்னொருத்தனோட தொடர் வச்சுக்க அதை குற்றமா கருதாதேன்னு பேசுறது எப்படிப்பட்ட சமூக சீர்திருத்தம் எப்படிப்பட்ட பெண்ணிய உரிமைங்கிறது நீ தான் பேசணும் புரிதா இப்படி கேள்வி எப்படியே பண்ணுங்க வச்சுக்க இதுவே ஒரு நாற்பது மணி நேரம் ஆகும் அதனால அது தனி கேள்வி அதனால நீ என்ன தத்துவத்தை எடுத்து வச்சு வாராய் நீங்க தமிழ் என்று பேசல தமிழர் என்று பேசல மொழி இனம் என்று நம்மை பிரிப்பார்கள் பேசலாம் சாதி மதம் மொழி இனம் என்று பிரிப்பார்கள் என்று அவர் மாநாட்டில் பேசினது இருக்கு முதல் மாநாட்டில் மொழி இனம் என்று பிரிப்பார்கள் அப்படிங்கறத எப்படி இருக்குங்க உலகம் எங்கும் மொழி மொழி வழியில் தான் அரசியல் நடக்குது மொழி இன அடிப்படையில் தான் அரசியல் கட்டமைக்கப்படுது அதை போய் நீங்க இந்தியாவே இத்தனை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது சாதி வழியோ மத வழியோ அல்ல மொழி இன அடிப்படையில் தான் இத்தனை மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது மொழி வழிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா அப்படிதான் அப்ப நீங்க தமிழக வாழ்வுரிமை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சிருக்க கூடாது அகில இந்திய வெற்றி கழகம் அப்படிதான் நீங்க ஆரம்பிச்சிருக்கோம் உலக அப்படிதான் உங்களுக்கு புரியுத அப்ப ஒரு எந்த ஒரு தேசிய எந்த ஒரு அரசியலும் அந்தந்த தேசிய இனத்தின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு அவருடைய நிலம் வளம் மக்களின் நலம் இந்த அடிப்படையில் கட்டி எழுப்பப்படலை அந்த அரசியல் அது சரியான அரசியல் அல்ல அந்த அடிப்படையில் தான் அவர் கோட்பாடு வேலையாயிடுச்சு நம்ம கோட்பாடு வேலையாயிடுச்சு இப்ப அதை பத்தி பேசி நமக்கு பயம் இல்லை கச்சத்தீவில் என்ன உங்க நிலைப்பாடு காவிரி நதிநீர் உரிமையில் இந்த நிலைப்பாடு மொழி செத்துருச்சு தமிழ் செத்துருச்சு அதை மீட்டு உருவாக்கம் செய்யறதுல உங்கள் நிலைப்பாடு என்ன இப்போ தமிழ் பயிற்று மொழிங்கிறான் இங்கே பாட மொழியா இருக்கு சில இதுல விருப்ப மொழியா இருக்கு இதில் எது உங்கள் மொழி கொள்கையில் உங்கள் நிலைப்பாடு இதெல்லாம் பல கேள்விகள் இருக்கு அதனால இப்போ அதை அது நீண்ட நேர விவாதம் அதை விட்டுருவோம் நம்ம யாரோடும் சேரல தனித்து எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து What do you know? Well, no.